இலங்கையில் இறுதியாக நடந்த தேர்தல் தான் அதிகம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக அமைந்திருந்தது. அது ஒருவருடைய வெற்றியை தீர்மானிக்கிற அளவுக்கு மிக அதிகமான ஒரு தொகை. நம்முடைய வாக்குகள் நிராகரிக்கப்படுவதற்கு 7 காரணங்கள் உண்டு என்று சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழு ஒரு வழிகாட்டுதல் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது குறித்து விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். வாக்களிப்பதற்கான ஒழுங்குமுறையை தேர்தல்கள் ஆணைக்குழு ஊடகங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் மூலமாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த முறை தேர்தலில் 39 வேட்பாளர்கள் இருப்பதன் காரணமாக ஒரு வேட்பாளரை தெரிவு செய்து அடுத்து இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகளை வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இந்த படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளவாறு வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்துக்கு எதிரில் 1, 2, 3 என்று உங்களுடைய விருப்ப வாக்குகளை அளிக்க முடியும். நீங்கள் விருப்பமான ஒரு வேட்பாளருக்கு மாத்திரம் வாக்களிப்பதென்றால் உங்களுடைய வேட்பாளரின் பெயர், சின்னம், அதன் அருகில் 1 என்றோ அல்லது புள்ளடியிட்டோ உங்களுடைய வாக்கை அளிக்கலாம். தேர்தல்கள் ஆணைக்குழு நாம் அளிக்கக்கூடிய வாக்குகள் நிராகரிக்கப்படுறதுக்கு 7 காரணங்களை இந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதலாவது காரணம், வாக்குச்சீட்டில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் வாக்கை அடையாளப்படுத்தாமல் வெற்றிடமாக விடுவது. இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்கை அடையாளமிடுவது, புள்ளடியிடுவது. மூன்றாவது காரணம், ஒரு வேட்பாளருக்கு 1 என்றும் மற்றவருக்கு புள்ளடியிட்டும் வாக்களிப்பதும் வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான மூன்றாவது காரணமாக அமையும். அடுத்து நான்காவது, இரண்டாவது விருப்பு தெரிவையும் மூன்றாவது விருப்பு தெரிவையும் மாத்திரம் குறிப்பிடுவது. முதலாவது விருப்பு தெரிவை குறிப்பிடாமல் இரண்டாவது மூன்றாவது விருப்பு தெரிவுகளை மாத்திரம் குறிப்பிடுவது. ஐந்தாவது காரணம், வாக்காளரை அடையாளப்படுத்தும் விதமாக ஏதாவது குறிப்பு எழுதுவது. சில நேரங்களில் தொலைபேசி இலக்கங்கள் அல்லது ஏதாவது இலக்கங்கள், ஒருவருடைய பெயர்னு சொல்லி அந்த பகுதியில் ஏதாவது குறிப்பை எழுதுவதும் வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாக அமையும். ஆறாவது காரணம், 1 என்ற இலக்கத்தை தவிர்த்து அதற்கு ஒரு அடையாளமிட்டு அதற்கு பிறகு 2, 3 என்று விருப்பத் தெரிவுகளை அடையாளம் இடுவதும் வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாக அமையும். அடுத்து ஏழாவது காரணம், எனக்கு 4 வேட்பாளர்களையும் பிடிக்கும் என்று சொல்லி 1, 2, 3, 4 என்று சொல்லி 3க்கு மேற்பட்ட விருப்பு தெரிவுகளை அதில் குறிப்பிடுவதும் வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாக அமைந்துவிடும். கடந்த 2020ஆம் ஆண்டு தேர்தல் தான் இலங்கையினுடைய வரலாற்றிலேயே அதிகமாக நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் பதிவான ஒரு ஆண்டாக இருக்கிறது. 7,44,373 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட ஒரு பொது தேர்தலாக அந்த பொது தேர்தல், இறுதியாக நடந்த பொது தேர்தல் அமைந்தது. தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த பெறுபேறுகள் வெளியானதற்கு பிறகு இதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, வாக்காளர்களுக்கு இந்த வாக்களிக்கக்கூடிய விதம் குறித்த விழிப்புணர்வு இல்லாமல் இருந்திருக்கலாம். அடுத்து இரண்டாவது காரணம் தான் மிக முக்கியமான காரணம். 2020ஆம் ஆண்டு தேர்தல் ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாக பிளவுபட்ட ஒரு ஆண்டு.
ரணில் விக்ரமசிங்கவினுடைய தலைமையில் ஒரு குழு யானை சின்னத்தில் போட்டியிட்டாங்க. பிரிந்து வந்த சஜித் பிரேமதாசவினுடைய தலைமையில் இன்னும் சிலர் டெலிபோன் சின்னத்திலே போட்டியிட்டார்கள். ஆக இந்த கட்சிக்குள் ஏற்பட்ட பிளவும் அதனால வாக்காளர்கள் அடைந்த குழப்பமும் தான் இந்த அளவு அதிகமான நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் பதிவானதுக்கு காரணமாக அமைந்திருக்க கூடும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு அதிகமாக நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை அளித்தவர்கள் எந்த மாவட்டத்தில் இருக்காங்கன்னா கொழும்புல தான் இருக்காங்க. 81,000க்கும் அதிகமான வாக்குகளை நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக அளித்திருக்கிறார்கள் கொழும்புல. ரெண்டாவது கம்பஹால 75,000க்கும் மேற்பட்ட வாக்குகள். மூன்றாவது கண்டியில் 57,091 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக அமைந்திருந்தது. 2015ஆம் ஆண்டு பொது தேர்தலிலும் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக அமைந்திருந்தன. ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் இந்த அளவு தொகை நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக அமைவதில்லை. கடைசியா கோட்டாபய ஜனாதிபதியான 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது 1,35,452 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த தேர்தலில் 159 லட்சம் பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருந்தார்கள். அதில் வாக்களித்தவர்கள் 133 லட்சம் பேர் தான். வாக்களிக்காமலே இருந்தவர்கள் 26 லட்சம் பேர் என்பது இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இந்த முறை தேர்தலில் 171 லட்சம் வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை தேர்தலில் வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான முதலாவது காரணமாக சொல்லப்பட்டிருந்தது யாருக்குமே வாக்களிக்காமல் வெற்றிடமாக விடுவது அப்படிங்கிற விஷயம். ஒருவேளை ஒருத்தருக்கு எந்த ஒரு வேட்பாளரையும் பிடிக்காமல் போனால் இந்த மாதிரி வாக்களித்திருப்பார்கள் என்று கூட பலரும் யோசிக்கலாம். அதுக்காக இலங்கை தேர்தல் விதிமுறைகளின்படி அப்படி புள்ளடியிடாமல் விட முடியாது. ஆனால் உலகத்தில் வேறு சில நாடுகளில் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை NOTA என்று சொல்வார்கள். நன் ஆஃப் the above, மேலே இருக்கக்கூடிய எவரும் அல்ல, இந்த வேட்பாளர்களில் எவரையும் எனக்கு பிடிக்கவில்லை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உலகத்தில் வேறு சில நாடுகளில் உண்டு. அதில் முக்கியமாக இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இந்த NOTA என்கிற வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்தியாவில் மகாராஷ்டிராவில் 2018ஆம் ஆண்டு நடந்த ஒரு தேர்தலின் போது அதிகமாக பெரும்பான்மையாக NOTA வாக்குகள் பதிவானது அப்படின்னு சொல்லி தேர்தலை மீண்டும் நடத்தினார்கள். இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிராந்தியம் ஒன்றிலே மேயர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடந்தது. ஒரே ஒரு வேட்பாளர் தான் களத்திலே இருந்தார். ஆனால் மக்களுக்கு அவரை பிடிக்கவில்லை. நோட்டாவுக்கு வாக்களித்தார்கள். NOTA வெற்றி பெற்றது. தேர்தலை மீண்டும் அங்கே நடத்தினார்கள், அந்த வேட்பாளரை தவிர்த்துவிட்டு. ஆக வாக்காளர்களுக்கு தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரையும் பிடிக்காமல் போகிற போது நோட்டாவுக்கு வாக்களித்து எல்லா வேட்பாளர்களையும் நிராகரித்து விடுவதற்கான வாய்ப்பு உலகத்தின் சில நாடுகளில் உண்டு. ஆனால் இந்த வசதி இலங்கையில் இல்லை. இது இலங்கையில் மிக முக்கியமான தீர்மானமிக்க ஒரு தேர்தல். அதனால உங்களுடைய வாக்குகளை அளிப்பது முக்கியம். உங்களுடைய வாக்கை அளிக்காம விட்டுறாதீங்க, வெற்றிடமா விட்டுறாதீங்க.
7 காரணங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு. அந்த 7 காரணங்களால உங்களுடைய முக்கியமான வாக்கை நிராகரிக்கப்பட்ட ஒரு வாக்காக மாற்றி விடாதீர்கள். ஆக இலங்கையில தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாகிறது 4ஆம், 5ஆம், 6ஆம் திகதிகளில். ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் 4, 5, 6ஆம் தேதிகளில் வாக்களிக்க போறாங்க. அந்த திகதிகளில் அவங்களால வாக்களிக்க முடியாம கடமைகள் இருக்கும் என்று சொன்னால் அவர்களுக்கு பிரத்யேகமாக 11, 12ஆம் திகதிகள் கூட வழங்கப்பட்டிருக்கு. செப்டம்பர்ல மாவட்ட தேர்தல் காரியாலயத்தில் அவர்கள் வாக்கை செலுத்த முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இப்போது இலங்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குழுவினரும் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு அமைதியான தேர்தலை அவர்களும் எதிர்பார்க்கிறார்கள். இதுவரையில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரையில் 1400க்கும் மேற்பட்ட தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கின்றன.